நான் ஏந்திச்சதே 7 மணிக்கு ஏந்திச்சேன். இந்த பசங்க தூங்கின்னு இருக்கிறாங்க. சின்ன பையன் தூங்கின்னு இருக்கிறான். பெரிய பையன் எங்க போயிட்டான்னு தெரியல. அவன் ஒண்ணுத்துக்கு உதவ மாட்டான். பெத்ததே வேஸ்ட் அவனு. இவன் என்னன்னா தூங்கினே இருக்கிறான். எப்ப பாரு தூங்குற வேலை தவிர வேற வேலை கிடையாது இவனுக்கு. ஏய் நரேந்திரா, நரேந்திரா, இன்னைக்கு கிருத்திகா நல்ல நாள், சாமி கும்பிடணும். ஒரு பால் பாக்கெட் வாங்கி வா போ, போயிட்டு பால் பாக்கெட் ஒன்று வாங்கிக்கின்னு ஒரு முழம் பூ வாங்கிக்கின்னு வா போடா, சாமி கும்பிடணும்.
ஆ, போயிட்டு வரேன்.
ஆ?
போயிட்டு வரேம்மா.
போய் மூஞ்சி கழுவு ஃபர்ஸ்ட். மூஞ்சி கழுவுன்னு போ. மூஞ்சி கழுவு. மூஞ்சி கழுவு, கால் மேல தண்ணி ஊத்து. அப்படியே வந்துடாதே, கால் மேல தண்ணி ஊத்து. எல்லாம் சொல்லி கொடுத்து இருக்கணும் உங்களுக்கு. இந்த பின்னாடி ஊத்துறா, பின்னாடி கால் மேல ஊத்துறா. பாத்ரூம் மூட்டு, காசு அங்க இருக்குது பாரு, பீரோல காசு இருக்குது, எடுத்துன்னு போ. இன்னொருத்தன் எங்க போறான்னு தெரியல. காசு அங்க இருக்குது பாரு பீரோல. எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போறியா?
ஆ, போறேன்.
200 ரூபாய் எடுத்துன்னு போ. 1 லிட்டர் பால் வாங்கிக்கினேன்.
ஆ.
1 லிட்டர் பால், ரெண்டு முழம் சாமந்தி, அப்புறம் வெல்லம் 1/4 கிலோ வாங்கிக்கினு வா. சரி, அங்க அண்ணன் எங்க? அண்ணன் எங்க போனாடா? அண்ணா தெரியலையா? அவர் எங்க போயிட்டாரா? அவருக்கு தேடுறது சரியா போதும். ஏய் பெரியவனே, டேய், இங்க என்ன பாக்குற? போய் பால் வாங்கி வா, போயிட்டு பால் வாங்கி வா, போ, போ. ஒரு வேலைகளாக்கி கிடையாது. ரெண்டு பசங்களை வச்சுக்கின்னு ஒரு வேலைகளாக்கி கிடையாது எனக்கு. எங்க போயிட்டா இவன் தெரியலையே. பெரியவன் நான் எங்க எங்க தேடுறது? என்னப்பா, என் பெரியவன் வந்தா கதவே திறக்கல இவங்க. போ, நான் என்ன பண்றது? கதவே திறக்கல அவங்க. போன போது இந்த அக்கா இருக்கிறாங்களா வீட்டுல? ஏக்கா, ஓ கோமதி அக்கா, என் பெரிய பையன் வந்தானாக்கா? டாப்பாவே போட்டு இருக்குதா? நான் என்ன பண்றது? எங்க போய் தேடுறது? நான் என்ன பண்றது? இதை ரெண்டு பேரை பெத்து வச்சுக்கிறேன். இதுக்கு இது பண்றதே சரி போகாது. ஐயோ, இவ கூட இது போட்டு இருக்கிறாள சுகந்தியா. இவ எங்க போனாளா? நான் என்ன பண்றது? எங்க என்ன பண்றதுன்னு தெரியல. டேய் பெரியண்ணா, டேய் பெரியண்ணா, எங்க போயிட்டானோ தெரியல.
ஆமா.
இது என்னடா கூத்திதா?
மா, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போனோம்மா.
ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போனியா? நீ கிருத்திகடா, கிருத்திகை யாரா குளிப்பாங்க? போய் குளிச்சுட்டு பொட்டு வைடா. என்னதுடா இது? என்ன கோலம் இது?
வைக்கிறேம்மா. இப்பதானே வந்துக்கிறோம்.
என்ன அது வைக்கிற?
குளிச்சுட்டு தான் வந்துனுக்குறோம்.
குளி. நான் குளிக்க சொல்றேன், குடிக்க சொல்றேன் உன்னை. எப்ப பாரு இதே வேலை இருக்கு உனக்கு. உங்களை பெத்தேன் பாத்தியா?
சரிம்மா.
என்ன பண்ண? வாங்க, வாங்க.
ஆமா.
நான் 7 மணி நேரம் தூங்கினேன்.
மா, ஃபங்க்ஷனு ஃப்ரெண்ட்ஸுங்க வாங்கி கொடுத்தானுங்கம்மா, கிருத்திகை.
ஃப்ரெண்ட்ஸுங்க வாங்கி கொடுத்தா எப்ப வந்து குளிச்சுட்டு இருப்பியா நீ? குடுறா, குடுறா, குர்ரா.
அம்மா, வேலை இல்லைம்மா, வேலை இல்லை, லீவில் இருக்கிறேன். நான் என்ன பண்ணுறது?
லீவ்ல இந்த குச்சி நெருப்பையா குர்ரா.
ஆமாம், வேணாம்.
குர்ரா, அப்படி ஊத்தலாம் குர்ரா.
வேணாம் வேணாம், நான் தர மாட்டேன்.
வீணா போனவனே குர்ரா. இன்னும் குடுக்க கூடாதுடா.
துட்டு வேஸ்ட்டாக போயிடும், துட்டு வேஸ்ட்டாக போயிடும்.
இன்னும் கிட்டி குடிக்க கூடாதுடா. வீணா போனவனே குர்ரா குர்ரா. போடா, போய் குடி போடா, குடி போடா, குடி போடா, குடி போடா. எத்தனை வாட்டி சொல்லி கிடக்குது நானா? இவங்க கிட்ட எங்க நான் இது பண்றதா? என்னால முடியல எப்பா, என்னால முடியல எப்பா. அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். அம்மா.
அப்பா அப்பா வந்துட்டாரா?
என்ன கொப்பு அடிக்குதியா? என்ன கொப்பு அடிக்குதியா? என்ன கொப்பு வச்சுன்னு இருக்குது? இது குச்சி சுத்தி நடக்கிறானே அவன். அவன் எத்தனை நாள் இருப்பான் அவன்? இந்த மாதிரி குடிச்சு சுத்தி நடக்கிறானே.
ஓ, என்னை மட்டும் கேட்குறியா? அப்பாவை கேட்குறியா? என்ன மட்டும் கேட்குறியா?
அப்பா கஷ்டப்படுறாருடா, அப்பா கஷ்டப்படுறாரு.
நான் என்ன பண்ணுறேன்?
சாயந்தரம் வந்து குடிக்கிறாரு. உன்ன மாதிரி குடிச்சு இருக்கிறாரா?
நான் கூட சாயந்தரம் தான் குடிச்சிட்டு வந்துக்கிறேன்.
சாயந்தரம் குடிச்சின்னு வந்தாரா? உங்களெல்லாம் வச்சுக்கினே என்ன பண்றது நானா? அவன் இருந்து 7 மணி வரைக்கும் தூங்குறான். ஸ்கூலுக்கு போக சொன்ன போவாங்க. நீ என்ன குடிச்சிட்டு வந்து இருக்கிற? என்னால முடியாது.
அவன்
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். எங்கன்னா போகடா நீங்க. நீ உங்களுக்கு சோறாக்கி போட முடியாது, என்னால எதுவும் பண்ண முடியாது.
மா, அவன் கோயிந்த பையன்மா, சின்ன பையன்மா, அப்படிதான் பண்ணுவான்.
நீ சின்ன பையனா? பொண்ணு பார்த்துட்டு வந்தேனே, மாமா பொண்ணு கட்டிக்கலான்றீங்க. என்ன சின்ன பண்ற நீ? என்ன சொல்ற?
நான் இல்லைம்மா, என் தம்பி சின்ன பையன், அவன் விளாட போயிட்டான், ஸ்கூல் போகிற பையன்.
அம்மா, நீ சின்ன பையன், உன் தம்பி சின்ன பையன். போங்க, நான் என்னால முடியாது. சாமி கும்பிடலான்னு பார்த்தேன், சாமி கும்பிடலான்னு பார்த்தேன்.
என்னதான் பண்ண சொல்கிற இப்போ?
அது கூட போன மாதிரி இல்லை, என்ன கும்பிட்ற மாதிரி இல்லை.
சரி, எதனா சாமி கும்பிட்டு தான் வந்துக்கிறேன் நான் இப்போ.
இப்படியா கால் நிக்குதா? கால் நிக்குதாடா? நடக்கா பால். கால் நிக்குது. எங்க நிக்கா அவனுக்கு?
சரி, இப்போ என்ன வாங்கினோம்? விபூதியா குங்குமமா?
விபூதி குங்குமம். கால் நிக்குதாடா அவனுக்கு? ஃபர்ஸ்டா
அம்மா, ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிட்டுன்னு போனாங்கம்மான்றான்ல,
ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா போயிடுவியா?
நானா பண்ணுறதா?
நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்னு குடிச்சேன். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்னு கூப்பிட்டு குடிச்சேன். என்னதுடா இது? என்னதுடா இது? சம்சாரிக்கு யோக தைரியா?
அம்மா, 3 நாள் லீவுமா. சிரிச்சிட்டில் வேலை செய்கிற 3 நாள் லீவு. ஷிஃப்ட்டு மாற்றினா தான் நான் போக முடியும்.
எவன்டா அவன் லீவ் விட்டவன் அவனுக்கு?
ஓனர் தான்.
அவன் மயிர அவனுக்கு வரான்டா. அவனுக்கு நாளைக்கு வரான்டா. அவனுக்கு அவனுக்கு வரான்டா நாளைக்கு.
என்ன பண்ணுறது? ஓடணும்,
என்ன பேரு அவன் பேரா?
என்னதான் பண்ணணும்?
உன் மேனேஜர் பேர் என்ன பேரு?
அசோக் ஃபேன்சி.
அசோகா. அசோகா அவனுக்கு வரான்டா. அவன் மயிர அவனை அவன் சாவடிக்கிறான்டா உன்னை. உனக்கு லீவ் யாரா விட சொன்னாங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க தேவையில்லை. உனக்கு லீவ் வாங்குறது விடக்கூடாதுன்னு சொல்லல நான் அன்னைக்கு.
அம்மா, நீ சொல்லிட்டு வந்தம்மா, அப்போ கூட இருந்தாலும் கேட்கலாமா?
என்னால முடியாது, நீங்க போங்க. எனக்கு பிபி ஏறுது, பிபி ஏறுது.
அம்மா, நீ வீட்டு, அம்மா, ஆயா வீட்டுக்கு. ஐயோ, எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு தெரியலையே. அம்மா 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 அம்மா, எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆச்சு தெரியலையே. அம்மா அம்மா, சத்தியமாக குடிக்க மாட்டேம்மா இனிமேல். அம்மா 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 அம்மா, சாவடிச்சேன். ஐயோ, அம்மா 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 அம்மா, அம்மா, நான் குடிக்க மாட்டேம்மா, எந்திரிச்சு உட்காருமா. அம்மா, அம்மா, உன் காலில் கூட உயிரம்மா, எந்திரிம்மா. அம்மா, அம்மா, ப்ளீஸ்மா, அம்மா, என்னால் முடியலம்மா. அம்மா, உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லைம்மா. அம்மா, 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 ப்ளீஸ்மா, அம்மா, எந்திரிம்மா. நீ தானம்மா எனக்கு எல்லாமே.